நன்மையும் தீமையும் நாடி நலம் புரிந்த தன்மையான் ஆளப்படும்.
நன்மை தீமைகளில் நல்லதையே விரும்பும் தன்மை உடையவனே செயலுக்கு உரியவன்.
வாரிப் பெருக்கி வளம் படுத்துற்றவை ஆராய்வான் செய்க வினை.
வருமானத்தைப் பெருக்கி வளத்தை உண்டாக்கி தடைகளை நீக்குபவனே செயல் புரிய வேண்டும்.
அன்பறிவு தேற்றம் அவாவின்மை இந்நான்கும் நன்குடையான் கட்டே தெளிவு.
அன்பு, அறிவு, தெளிவு, பேராசையற்ற குணம் உள்ளவனிடம் வேலை கொடுக்க வேண்டும்.
எனை வகையான் தேறிய கண்ணும் வினை வகையான் வேறாகும் மாந்தர் பலர்.
எவ்வகையால் ஆராய்ந்து தேர்வு செய்தாலும் செயல் வகையால் பலரிடம் வேறுபாடு தெரியும்.
அறிந்தாற்றிச் செய்கிற்பார்க்கல்லால் வினைதான் சிறந்தானென்றேவற்பாற்றன்று.
அறிந்து செயலாற்றும் வல்லவனை தவிர்த்து மற்றவர் சிறந்தவரென்று வேலை தருவது தவறு.
செய்வானை நாடி வினை நாடி காலத்தோடெய்த உணர்ந்து செயல்.
செயலை ஆராய்ந்து செய்பவனை ஆராய்ந்து காலம் அறிந்து செயலை நடத்து.
இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்ததனை அவன் கண் விடல்.
இச்செயலை இவர் முடிப்பார் என்றறிந்து அச்செயலை அவரிடமே விட்டுவிடு.
வினைக்குரிமை நாடிய பின்றை அவனை அதற்குரியனாகச் செயல்.
இச்செயலைச் செய்வான் இவனே என்ற பின் அச்செயலைச் செய்ய அவனையே தேர்வு செய்.
வினைக்கண் வினையுடையான் கேண்மை வேறாக நினைப்பானை நீங்குந் திரு.
செயலில் முயற்சி உடையவனை நம்பாது வேறாக நினைப்பவனிடம் செல்வம் தங்காது.
நாடோறு நாடுக மன்னன் வினை செய்வான் கோடாமை கோடாதுலகு.
கடமை தவறாதவரால் உலகம் சிறக்கும். அரசும் அவரை பின்தொடர வேண்டும்.